Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.
நேத்து வந்து அன்புமணி அவர்களோட வீட்ல வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதனால தைலாபுரத்துல கூட்டம் எல்லாம் நடத்தியிருக்காங்க.
போலீஸு.
அவங்க அம்மா மேலே வந்து பாட்டில தூக்கி வீசினாருன்னு அவங்க அப்பா சொல்றாங்க.
ம்.
கட்சியிலேருந்து சில பேரை நீக்கிறாங்க, திரும்பவும் சேர்த்துக்கிறாங்க.
ஆமா.
என்னதான் நடக்குது?
உங்க அப்பா அந்த கட்சி ஆரம்பிச்சா நீ யார்? நீ ஒரு செல்லா காசு. நீ ஒரு எம்பிபிஎஸ் தான். Not even பெரிய ஒரு ஸ்பெஷலிஸ்டோ ஒன்றும் கிடையாது. மினிஸ்டர் பதவி கட்சி உங்க அப்பாவோட பிச்சை. டிஎம்கே வந்து பெரிய சலிச்சவங்க கிடையாது. அவங்களுக்கு தெரியும் யாரை எப்படி யூஸ் பண்ணணும் அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால இது வந்து ரொம்ப கேவலமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க சொந்த அப்பாவே கொல்றேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு படித்த மனிதனுக்கு இது தகுந்த பேச்சு கிடையாது. இவங்கெல்லாம் நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. இந்த மாதிரி அரசியல்வாதிகள், இந்த மாதிரி சாமியார்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஆக்டர்ஸு, இவனுங்கெல்லாம் செத்தாலும் நம்மெல்லாம் கேக் வெட்டி கொண்டாடலாம். இதில் வந்து உதயநிதி வேற தெனாவட்டா, இடி இல்லை, இடி ரேடு பற்றி கவலை இல்லை, மோடி பற்றி பயம் இல்லைன்னா அப்போ எதுக்கு உங்கள் அப்பா போனார்? இவ்வளோ நாள் போகாத ஸ்டாலின் 3 வருஷம் வந்துட்டு இந்த நிதி ஆயோக்கு நீ போகாமல் இப்போ மட்டும் எதுக்கு ஓடின?
மேம், பாமகல என்னதான் மேம் நடக்குது? நேத்து வந்து அன்புமணி அவர்களோட வீட்ல வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதனால தைலாபுரத்துல கூட்டம் எல்லாம் நடத்தியிருக்காங்க.
போலீஸு.
அவங்க அம்மா மேலே வந்து பாட்டில தூக்கி வீசினாருன்னு அவங்க அப்பா சொல்றாங்க.
ம்.
கட்சியிலேருந்து சில பேரை நீக்கிறாங்க, திரும்பவும் சேர்த்துக்கிறாங்க.
ஆமாம்.
என்னதான் நடக்குது?
இதெல்லாம் வந்துட்டு அங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ராம்தாஸ் வந்து அந்த கட்சி ஆரம்பித்தது ராம்தாஸ்.
ம்.
இப்போ வந்து அன்புமணி செய்யுது வெறும் துரோகம்.
ம்.
சொந்த அப்பாவுக்கே துரோகம் பண்ணால் டெஃபினட்டாக பாருங்க, ராம்தாஸ் நல்லவரோ இல்லாட்டி அன்புமணி நல்லவரோ நான் அந்த லெவலுக்கு வரல.
நீங்களே அப்படிதான் பாக்குறீங்க துரோகம். ம். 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 ம்.
என்னதான் இருந்தாலும் அந்த கட்சி வந்து அவங்க அப்பாவால் உருவாக்கப்பட்டு. உங்கள் அப்பா அந்த கட்சி ஆரம்பித்தா நீ யார்? நீ ஒரு செல்லா காசு, நீ ஒரு எம்பிபிஎஸ் தான். Not even பெரிய ஒரு ஸ்பெஷலிஸ்டோ ஒன்றும் கிடையாது. மினிஸ்டர் பதவி கட்சி தான் உங்கள் அப்பாவோட பிச்சை. நான் இப்பயே பேசுவேன். Okay, not that I am fond of Ramadoss.
ம்.
Okay, ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த தலித் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அது அவங்க கட்சி 1 இயர் இதாக போயிடுச்சு. ஓகே, பட் யாருமே யோகிய சிகாமணிகளான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாருமே அயோக்கியர்கள் தான், எல்லாருமே ஊழல்வாதிகள் தான். எங்கேருந்து இந்த காசு இவ்வளோ சம்பாதிச்சாங்க? ஓகே, இப்போ நான்லாம் I'm born with a golden spoon. But வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி கொள்ளடிச்சு சம்பாதிச்சு நான் சம்பாதிக்கணும்னு நினச்சி தான் சம்பாதிச்சிருக்கலாம். பட் தேவையில்லை. அந்த இது நம்மளுக்கு என்றைக்கும் நிற்காது.
ம்.
நம்ம குடும்ப வாரிசுங்களும் அதில் அழிவாங்க. இந்த மாதிரி ill gotten money, that is கொள்ளை அடித்து மக்கள் வயிற்றில் அடித்து நம்ம சம்பாதிச்ச பணம் எதுவும் ஒட்டாது.
ம்.
அப்போ வந்து தன்னோட சொந்த அப்பாவுக்கே தான் வந்து துரோகம் பண்ணும்போது இவர் வந்து மக்களுக்கு என்ன செய்வார்?
ம்.
இவர் நீங்கள் ஞாபகம் இருக்குதா? I think if I stand corrected, I think 2019 or 18 நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அந்த கவர்னருக்கு. இந்த புரோஹித்துன்னு ஒரு இருந்தாங்கல்ல, ஒரு 16 ஊழல் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தேன் அதிமுக கவர்மெண்ட் பற்றி. அப்போ அதே அன்புமணி எனக்கு அப்புறம் ஒரு 1 மந்த்க்கு அப்புறம் வந்து இதே ஊழல்களை சொல்லி இந்த நீங்கள் டயர் நக்கிங்க இப்படி அப்படி கண்டதெல்லாம் பேசினார். யார்? இந்த அதிமுக. அதுக்கப்புறம் அவங்களோடய போய் அலையன்ஸ் போட்டார். எது? 2021. அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்புமணியோட பொலிட்டிக்கல் இது எந்த பக்கம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த சைட் போய் சாஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணுறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த எலெக்ஷன்ஸ் ஒரு 15-20 இயர்ஸ் என்ன நடக்குது, 11-25 இயர்ஸாக பாமக வந்து அந்த சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு தன்னோட சொந்த அப்பாவே தான் வந்துட்டு இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணான்னா, ஒரு அம்மாவை வந்து அந்த பாட்டிலனா it must be drink பாட்டிலாக தான் இருந்திருக்கும்.
பாட்டில் எடுக்கும். ம்.
குடிச்சு போட்டால் தள்ளி போட்டிருப்பானோ என்னன்னு தெரியாது. அப்போ வந்து இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்? ஒரு சொந்த அம்மாவை, அவங்க அம்மா என்னவா இருக்கட்டும், அவனுக்கு அம்மா. அப்போ வந்து அந்த அம்மாவே மதிக்க தெரியாத ஒரு மனுஷன் இவன்லாம் என்ன வந்து மக்களுக்காக செய்ய போகிறாங்க? இதெல்லாம் சந்தர்ப்பவாத அரசியல், அரசியல்வாதிங்க இவங்கெல்லாம். இவங்க வந்து இந்த அவங்களோட 1 இயர் என்ன சொல்கிறது, ஒரு சங்கமோ இல்லாட்டி அவங்களோட ஒரு ஃபவுண்டேஷன் ஏதோ இருக்குது, அதில் வந்து பணம் வந்து 1 இயர் பேரை சொல்லி கலெக்ஷன் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் எதனா அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்காங்களா செய்கிறாங்க. அவங்க கட்சி, அவங்க ஜாதிக்காரங்களே நிறைய பேர் அவங்கள அவதூறாக திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஏதோ தப்பு இல்லாமல் அவங்க பேச மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அந்த திராணியே இல்லாதப்போ ப்ளஸ் அன்புமணி என்ன யோகிய சிகாமணி, அந்த ஆள் மேலே சிபிஐ கேசஸ் இருக்குது.
ம்.
தான் வந்து ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும்போது எவ்வளோ அயோக்கியத்தனம் அந்த அன்னைக்கு இந்த medical council of India, I think I stand corrected, doctor Desai யாரோ ஒருத்தர், அந்த ஆளோட எவ்வளோ இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்காங்க இந்த என்ஓசி மாதிரி. அப்போ அதெல்லாம் பணம் வாங்கிட்டு தான் செஞ்சுருக்காங்க. அப்போ நீ என்ன யோகியமானவன்? நீ வந்து அதிமுகவை பற்றி பேசும்போது நீ எவ்வளோத்துக்கு யோகிதம்? உன் மேலேயே சிபிஐ கேசஸ்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் என்ன கேட்கலாம், கீதம்மா நீங்கள் என்ன யோகிதம்? நான் வந்து எந்த பப்ளிக் இதுலேயும் போய் எந்த பணமும் நான் திருடினதில்லை, எனக்கு தேவையும் இல்லை. ஆகையால் எனக்கு யோகிதம் இருக்குது கேட்கறதுக்கு. மக்கள் எல்லாருக்குமே யோகிதம் இருக்குது. இந்த மாதிரி சந்தர்ப்பவாதி அரசியல்வாதிகளை நம்ம தட்டி கேட்கணும்னு இது கண்டிப்பாக கேட்கணும். இல்லாட்டி இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா திமிர்த்தனம் வெட்டு. ஒரு விதத்தில் இந்த சோஷியல் மீடியா இந்த டிஜிட்டல் மீடியா வந்தது வந்து மக்கள் வந்து ஒரு சில இது வெளியே வருது, வெளிச்சத்துக்கு வருது இந்த ஊழல்கள் எல்லாம். அதே இது முதல் இந்த ஊடகங்கள், பெரிய ஊடகங்கள் இல்லாட்டி நியூஸ் பேப்பர் நம்ம போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாருமே நம்மளோட பேட்டி போட மாட்டாங்க. அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய மீடியாஸ் வந்து தவறான கருத்துக்கள் சொல்கிறதும் தவறு. ஏன்னா ஒரு சைடு வந்து திராவிடான்னு சொல்லி போகிறாங்க, ஒரு சிலர் வந்து சங்கிகள் இந்த பிஜேபியை சப்போர்ட் பண்ணி இந்துத்துவான்னு சொல்லி போகிறாங்க. ஏதோ நடுநிலை இருக்கிறவங்க வெரி ஃபியூ.
Very few channels. அப்போ வந்து இதை வந்து ரொம்ப தவறான ஒரு என்ன சொல்றது செயல்பாடு. இது நல்லதுக்கு இல்லை. Actually I feel personally that there should be some quality of decency.
ம், ம், ம். ம், ம், ம்.
இது இல்லை இப்போ. அதனால் அன்புமணியெல்லாம் ஒரு பெரிய யோகிய சிகாமணி கிடையாது. அண்டு அவர் வந்து இப்போ பாமக வந்து பிஜேபியோட அவன் போகணுன்னு பிளான் பண்ணுறான்னா பிஜேபி இன்னொரு 4 வருஷத்துக்கு இருக்கும்னு சொல்லி, அப்போ அதுவும் சந்தர்ப்பவாத அரசியல்.
ம்.
இந்த பெரியவர் வந்து இப்போ டிஎம்கேவோட போகணுன்ட்டு இருக்கிறாராட்டிருக்குது. அப்போ வந்துட்டு டிஎம்கே வந்து பெரிய சலிச்சவங்க கிடையாது. அவங்களுக்கு தெரியும் யாரை எப்படி யூஸ் பண்ணணும்னு அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப கேவலமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க சொந்த அப்பாவே கொல்றேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு படித்த மனிதனுக்கு இது தகுந்த பேச்சு கிடையாது. இவங்கெல்லாம் நாட்டுக்கு ஒரு கேடுங்க. என்ன கேட்டேன்னா இந்த ஆள், இந்த சாமியாருங்க, இவனுங்கெல்லாம் செத்தாலும் நம்மெல்லாம் கேக் வெட்டி கொண்டாடலாம். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நான் வந்து நிஜமாவே ஃபீல் பண்ணேன், இவங்கெல்லாம் நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. இந்த மாதிரி அரசியல்வாதிகள், இந்த மாதிரி சாமியார்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஆக்டர்ஸு நாட்டை குட்டி சேவர் ஆக்குறதே இவங்க தான். எங்கேருந்து பணம் வந்துச்சு? 500 கோடி 1000 கோடி சினிமா எடுக்கிறதுக்கு. அப்போ இதெல்லாம் கொள்ளடிச்ச காசு தானே, இவங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை. இதில் ஒரு சில ஊடகங்கள், ஓ எங்கள் திராவிடா இது, நாங்கள் வந்து திராவிடான்னு மாடலில் வந்து நாங்கள் இதை பண்ணிட்டோம் அதை பண்ண, வெக்கப்படணும் இவங்களுக்கெல்லாம். That is the fourth estate. நம்மளாம் ஃபோர்த் எஸ்டேட். நம்ம வந்து we are one of the pillars of democracy. நம்மளே அசிங்கமாக தப்பு செய்தவர்களை நம்ம வந்து என்ன சொல்றது பாராட்டிட்டு பேசிட்டு இருந்தால் இதை விட கேவலம் வேறு எதுவும் கிடையாது.
ம்.
அப்போ வந்து ஒரு சில இது சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்கள் தலைவர் போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேள்வி கேட்டு இடிஐ சுப்ரீம் கோர்ட், இவங்க என்ன திசை திருப்புகிறாங்க? அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்டது வந்து அந்த 41 எஃப்ஐஆரோ 49 எஃப்ஐஆர் 2016லேருந்து இருக்குது, அதை பற்றி என்ன செஞ்சுருக்கீங்க, இல்லை அதை வாபஸ் வாங்குறீங்களான்னு தான் கேட்டிருக்காங்க.
ம், ம்.
அது வந்து அதிமுக டைமில் நடந்தது. இப்போ இவங்க வந்து பிடிக்கும் போது இவங்க பண்ண ஊழலும் மாட்டியிருக்கு.
ம், ம், ம்.
இதை வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து பெரிய என்னமோ அவங்கெல்லாம் பெரிய நாட்டுக்கு சேவை பண்ணி ஏதோ தப்பே செய்யாத மாதிரி இவனுங்க பேசிட்டு இருக்காங்க. இதில் வந்து உதயநிதி வேற தெனவெட்டா, இடிஏ இல்லை, இடி ரேடு பற்றி கவலை இல்லை, மோடி பற்றி பயம் இல்லைன்னா அப்போ எதுக்கு உங்கள் அப்பா போனாரு? இவ்வளோ நாள் போகாத ஸ்டாலின் 3 வருஷம் வந்துட்டு இந்த நிதி ஆயோக்கு நீ போகாம இப்போ மட்டும் எதுக்கு ஓடின? பிஜேபி பேக்ட் ஊடகங்கள், அதிமுக பேக்ட் ஊடகங்கள் என்ன சொல்றாங்க, நீ வந்து வெள்ளக்கொடி எடுத்துட்டு போய் அங்கே சரண்டர் ஆனேன்னு சொல்லி. ஆனால் உண்மைதான், பிஜேபிக்கு உன்னோட 22 எம்பி சப்போர்ட் என்றைக்கும் தேவை. ஐயால் அவங்க வந்து உன்னை ரேட் பண்ண மாதிரி உன்னை பிளாக்மெயில் பண்ணிவிட்டு அவங்க ஒரு பக்கம் அரசியல். இந்த இடி ரேடை வச்சு அரசியல் பண்ணுறா அது தவறு. ஆனால் இந்த இடி ரேட் மக்கள் இந்த தப்பு செய்யும்போது நம்ம ரேட் பண்ணுறோம்னு சொன்னால் அது நியாயம். ஆனால் இந்த நியாயங்கள் யார்கிட்ட போய் பேசணும்னா யாரோடையும் பேச முடியாது. அப்போ வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்குது. That is நிறைய ஊடகங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, ஒரு சிலர்லாம் ரொம்ப கொச்சையாக வார்த்தைகளே யூஸ் பண்ணுறாங்க. நம்ம அந்த லெவலுக்கு நம்ம போக வேண்டாம். என்னென்னா வரம்பு இல்லாமல் போகுது.
Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.